கோவை துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் அதிநவீன விரிவுரை பிடிப்பு தளம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த தொடக்க விழாவில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் லட்சுமி நாராயணசுவாமி கல்வெட்டை திறந்து வைத்தார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக இக்கல்லூரியின் முன்னாள் மாணவர்களான தொழில் முனைவர், நடிகர், சமையல் கலை நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜ், டென்சிங் ஹிலாரி எவரெஸ்ட் மராத்தானை வென்ற நௌஷின் பானு சந்த் மற்றும் லவ்லி ட்ரெயில்ஸின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி டி எம் இஷாக் முகமது அப்பாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாதம்பட்டி ரங்கராஜ் அதிநவீன விரிவுரை பிடிப்பு தளத்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் லட்சுமி நாராயணசுவாமி தளத்தின் செயல்பாடுகளை தொடங்கி வைத்து நேரலையில் தலைமை உரையாற்றினார். பின்னர் கல்லூரி மாணவர்களின் கேள்விகளுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் பதிலளித்தார். இந்த அதிநவீன விரிவுரை பிடிப்பு தளத்தின் முதன்மை நோக்கம் கல்வி திறன்களை மேம்படுத்துவதும் கல்வி நிறுவனத்தை மேம்படுத்துவதும் ஆகும். இது ஆசிரியர்களால் வழங்கப்படும் ஆன்லைன் மற்றும் அவுட்ரீச் நிகழ்ச்சிகளின் பதிவுகளை எளிதாக்குவதோடு கலப்பு முறையில் பாடங்களை வழங்குவதற்கும் கல்லூரிக்கு வருகை தரும் விருந்தினர்கள் மூலம் விளம்பர பேச்சுகளுக்கும் ஆதாரமாக இருக்கும். இந்த வசதி முதன்மையாக மாணவர்கள், ஆசிரியர்கள், வெவ்வேறு தொழில்துறை நிபுணர்கள் மற்றும் பங்குதாரர்களுக்கு ஆன்லைனில் படிப்புகளை வழங்குவதற்காக தற்கால தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆசிரியர்களின் விரிவுரைகளை பதிவு செய்து அவர்களின் கற்பித்தல், கற்றல் செயல்முறையை பின்னூட்டத்துடன் மேம்படுத்துவதன் மூலம் அவர்களின் திறனை வளர்ப்பதற்கும் தரத்தை உயர்த்துவதற்கும் உதவும். இந்த வசதி ஸ்ரீ ராமகிருஷ்ணா அறக்கட்டளையின் கீழ் உள்ள அனைத்து நிறுவனங்களின் ஆசிரியர்களுக்கும் பயன் அளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. விழாவில் டாக்டர் என் ஆர் அலமேலு, இயக்குநர் கல்வித்துறை, முனைவர் கருப்புசாமி, முதல்வர் பொறுப்பு மற்றும் அனைத்து துறை தலைவர்கள் கலந்து கொண்டனர்.